அனைவருக்கும் ஆன்றகுடி அமிழ்தமொழி தமிழ் வணக்கம். கட்டிக் கரும்பு, கற்கண்டு பாகு, கனிச்சாறு, மதுக்குளம் இவை அத்துணையும் ஒன்றாய் கலந்தால் எத்துணை இன்பம் பயக்குமோ அத்துணை இன்பம் பயத்தது இனியவை 40. கல்வியில் தொடங்கி கல்வியில் நிறைவுற்ற இனியவை 40 வீரம், விவேகம், பொது அறிவு, நாட்டு நடப்பு அத்துணை விஷயங்களையும் உள்ளடக்கி அருமையாய் நடந்து முடிந்தது இனியவை 40. இந்த நேரத்தில் நீதி நூல்களான திருக்குறள், இன்னா 40, இனியவை 40 போன்ற நூல்களை ஆங்கில விளக்கம் எழுதுவதற்கும் தங்கள் முன் எடுத்து இயம்புவதற்கும் எனக்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி, என்னை ஃபாலோ செய்த, பின்தொடர்ந்த, எனது குரலை கேட்டு மகிழ்ந்த அத்துணை வாசகர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். தற்காலிகமாக ஒரு சிறு இடைவெளி எடுத்துக்கொண்டு சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அடுத்த ஒரு நூற்தொகுப்பான இன்னொன்றை எடுத்து தங்கள் முன் மீண்டும் வருகிறேன் என்று கூறி தற்போது தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் மோகன் சக்கரவர்த்தி.